அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. மேச லக்கணமும் கிரகங்களும் இதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது. ஏற்கனவே பன்னெண்டு வீடுகளை பற்றி பார்த்துருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேச லக்னம், இந்த லக்னத்துக்கு யார் நல்லவர், யார் நல்லவர் இல்லை, எந்த மாதிரி பலன் நடக்கும், எந்த திசையை நடந்தால் நமக்கு யோகாதிபதி திசை நடக்கும், இதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. புதுசாக நம்மளுடைய Online Astro Trichy T V பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி, மேச லக்னம் காலபுருஷத்துக்கு காலச்சக்கரத்துக்கு முதல் லக்னம் மேசம்தான். இந்த லக்னத்தின் அதிபதி வந்து செவ்வாய் பகவான். ஓகேங்களா? இந்த லக்னத்துக்கு அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செவ்வாய் பகவான். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணாம் பாவத்தினுடைய காரகத்துவத்தை பிரதிபலிப்பார். ஒரு பையன் தைரியமா இருக்கிறார், ஒரு பெண் தைரியமா இருக்கிறாங்கன்னா அங்க செவ்வாயுடைய தயவு இல்லாம அங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு நிலபலத்தால ஒரு யோகம் வேணும் அப்படின்னா செவ்வாயுடைய தயவு வேணும். மருத்துவமனைக்கு போறோம், ஒரு சிகிச்சை எடுக்கிறோம், அந்த சிகிச்சை நல்ல முறையா நடக்கணும் அப்படின்னா அதுக்கு செவ்வாயுடைய தயவு வேணும். சகோதர உறவு, ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளோட நம்ம வந்து நல்ல முறையா இருக்கணும், அதுக்கு செவ்வாய் பகவானுடைய துணை வேணும். மெயினா இந்த முருகனுடைய அருள் வேணும்னாலும் செவ்வாயுடைய துணை வேணும் அப்படின்னு சொல்லலாம். இராணுவம், காவல்துறை, அதே மாதிரி மருத்துவம், கட்டிடம், அதிகாரம், விளையாட்டு, ஓகேங்களா, இந்த மாதிரி நெருப்பு, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் செவ்வாயின் தயவு கண்டிப்பாக வேணும். அப்போ அப்படிப்பட்ட செவ்வாய் இந்த மேச லக்னத்துக்கு அதிபதியாகிறார். அவருக்கு ரெண்டு லக்னத்துல ஒரு லக்னம் மேச லக்னம். சரி, இதை ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம ஆரம்பிச்சுவோம். லக்னத்தினுடைய அதிபதி நல்லா கவனிச்சுக்கோங்க, செவ்வாய் பார்த்துட்டோம். இதுல இருக்கிற நட்சத்திர புள்ளி பாருங்க. லக்னம் மேச லக்னம் தானே அமைப்பு. நம்ம வீடியோ மேச ராசி கிடையாது, மேச லக்னம். அப்போ அஸ்வினி, பரணி, கார்த்திகை மூணு நட்சத்திரம் இதுக்குள்ளார இருக்கு. அஸ்வினி இது வந்து மருத்துவ மருத்துவருக்கு, அதாவது அஸ்வினி புள்ளியில பிறந்தவங்க. நம்ம கிட்ட மருத்துவருடைய ஜாதகம் ஒரு நூற்றம்பது ஜாதகம் வச்சிருக்கேன். இதுல ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் பேருடைய ஜாதகத்துல அஸ்வினி தான் லக்ன புள்ளி.
அப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க மருத்துவராக இருக்கிறாங்க. எம்பிபிஎஸ், சித்தா, ஹோமியோபதி எந்த மருத்துவ முறையாக வேணுமானாலும் அவங்க வந்து இருக்கலாம். மெடிக்கல் வச்சுருக்காங்க, பெரிய நிலபலத்துக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. இவங்கெல்லாம் இந்த அஸ்வினியில் வரக்கூடியவங்க. பரணி, இந்த பரணியில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வாகனத்தால் மிகப்பெரிய ஒரு யோகம். ஏன்னா செவ்வாய் வாகனம், எந்த மாதிரி வாகனம்? கனரக வாகனங்கள், பொருள்களை ஏற்றி செல்லக்கூடிய வாகனம் வேற, கூட்ஸ் கேரியர் வேற, இது வந்து கனரக வாகனங்கள், இது வந்து வேற. இதுக்கு வந்து செவ்வாய் தான் இதுக்கு காரக கிரகம். அப்போ பரணியில பிறந்தவங்களுக்கு வாகனத்துறையில ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பை வச்சிருக்காங்க. நான் ஒரு வண்டியை வந்து ஒரு டூ வீலர் ஷோரூமில் எடுக்கும்போது கேட்டேன். அந்த வண்டியோடைய ஓனர் வந்து நானே போய் அவர்கிட்ட கேட்டேன், ஐயா நீங்கள் மேச லக்னம் மேசராசி பரணி நட்சத்திரத்தோட தொடர்பான்னு சொல்லி கேட்கும்போது நான் பரணி நட்சத்திரம்னு அவர் சொன்னார். பரணி நட்சத்திரம் மேசராசி அப்படின்னார். ஓகே, அப்போ பரணியில் இருக்கிறவங்க வந்து வாகனம் சார்ந்த விஷயத்துல, கால்நடைகள் சார்ந்த விஷயத்துல, பெண்கள் சார்ந்த விஷயத்துல அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பில் இருக்கிறாங்க. கார்த்திகை நட்சத்திரம் இது வந்து ஒரு பாதம் மட்டும்தான் இங்கே இதுக்குள்ளார இருக்கும். இந்த கார்த்திகை வந்து லக்ன புள்ளியாக இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு இந்த அதிகாரமிக்க அரசு பதவி, நிறைய நிலபலங்கள் இருக்கிறது, நல்ல ஒரு பெயர் போன குடும்பத்தில் பிறக்கிறது, இதெல்லாம் இந்த கார்த்திகை. அரசு கட்டடங்களுக்கு பக்கத்தில் இவங்களுடைய சொத்து, வீடு, மனை இதெல்லாம் அமையிறது, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறது, இதெல்லாம் இந்த கார்த்திகைக்கு மிக சிறப்பு. அரசியல்வாதி இதெல்லாம் சிறப்பாக இருக்கணும். சரி, லக்னத்தை பார்த்துட்டோம், லக்ன அதிபதியை பார்த்துட்டோம். இதுல இன்னொரு விஷயம் பார்க்கலாம். உங்களுக்கு மேசத்துல ஒரு கிரகம் இருந்தால் நிச்சயமாக கண்டிப்பாக உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க முதல்ல லக்னம் லக்னம் யாருக்கு மேச லக்னமோ அவங்களுக்கு தலையில காயம், தழும்பு இது மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அவங்க தலை எப்பவுமே சூடா இருக்கும். எந்த ஒரு விஷயத்துல நம்பர் ஒன்னா இருக்கணுங்கிற அந்த எண்ணம் அவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். இது மேசத்தினுடைய குணம். ஓகேங்களா? லக்னாதிபதி பாருங்க, லக்னத்தில் இருந்தால் கோவக்காரரா இருப்பார், முன்கோவா இருப்பார், அடிதடியில் தானா விளங்குவார். சினிமாவில் இந்த ஃபைட் படமா பார்க்கறதுக்கு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? இந்த லக்னாதிபதியே ரெண்டாம் இடத்துக்கு போயிருந்தா இவர் குடும்பத்தின் மேல ஒரு நல்ல பற்றும் பாசமும் இருப்பாரு. குடும்பத்துக்காக எதையும் செய்யக்கூடிய மனிதனா இருப்பார். லக்னாதிபதி செவ்வாய் ரெண்டாம் இடத்துக்கு போனார். மூன்றாம் இடத்துக்கு போகும்போது தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம் இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு தைரியசாலியா இருக்கிறார். கட்டுமஸ்தான உடம்பா இருக்கும். லக்னாதிபதி நாலாம் இடமான கடகத்துக்கு போச்சு அப்படின்னா அங்க அந்த வீட்டுல ஒரு நீசம்னாலும் லக்னத்துக்கு கேந்திரத்துல இருக்கிறாரு. இது ஓரளவுக்கு வலிமையை தரும், ஓரளவுக்கு தான். சரி, ஐந்தாம் இடத்துல சிம்மத்துல இருக்கும்போது அவருக்கு ரொம்ப பிடிச்ச அதிநட்பு வீடு, நல்ல யோகமான பலன்கள் உண்டு.
ஆறாம் இடம் இது அவருக்கு பகையான வீடு, இங்கே இருப்பது நல்லது அல்ல. ஆனால் ஒரு சில விஷயத்துல லக்னத்தோட ஒரு எட்டாம் பார்வையால லக்னத்தோட தொடர்பு கொள்வார். அந்த வகையில பாசிட்டிவ் உண்டு, நெகட்டிவ் உண்டு. ஏழாம் இடத்துல இருக்கும்போது மனைவி சொல்படி கேட்கக்கூடிய ஒரு ஆளா இவர் மாறிடுவார். மனைவி குடும்பம் கொஞ்சம் இவரை விட வசதி வாய்ப்பு அதிகம் இருக்கும். கடை வீதி, பொதுமக்கள் கூடக்கூடிய இடத்துல இவருக்கு சொத்து அமையும், அல்லது இவங்க மனைவிக்கு சொத்து இருக்கும். எட்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மேச லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது எல்ஐசி ஏஜென்ட், இறப்புக்கு பிறகு வரக்கூடியது, இன்சூரன்ஸ் கம்பெனியில் வேறு ஒர்க் பண்ணுறது, ஓகேங்களா, இந்த மாதிரி ஓட்டுநர் வேலை பார்க்கறது, அதாவது காக்கி ட்ரெஸ், யூனிஃபார்ம் சர்வீசஸ், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அப்போ கூட அந்த ஓட்டுநர் வேலைக்கு கனரக ஓட்டுநர் வேலை தான், சரிங்களா? அந்த வேலைக்கெல்லாம் இவர் அந்த இடத்துக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு அர்த்தம். இவங்களுடைய சொத்து, வீடு, மனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு ரோட்லேயோ அல்லது ஒரு மயானத்துக்கு பக்கத்துலேயோ உங்களுக்கு அமையும் அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தந்தையை சார்ந்து வாழ்வார். தந்தையோடைய பெயர், புகழ், பாக்கியம் இவரை காப்பாற்றும், மிக நல்ல ஒரு குணத்தை தரும். பத்தாம் இடத்துல இருக்கும்போது உச்சம் பிளஸ் திக்பலம் அடையும் போது இங்கேயும் பார்த்தீங்கன்னா லக்னம் வலுவா இருக்கும்போது லக்னத்துக்கு ரொம்ப நல்லது. ஆனால் அவர் லக்னாதிபதியாக அவர் லக்னத்தை பார்ப்பது நல்லது அல்ல. பதினோராம் இடத்தில் இருப்பது லாபத்தை தரும், அதே நேரத்தில் பாதகத்தையும் சேர்த்து தரும். பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது தூர தேசத்தில் உங்களை நகர்த்தி அதன் மூலம் உங்களுக்கு பொருள் நல்ல பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் தரும். இது உங்களுடைய லக்னாதிபதி சொல்லக்கூடிய விஷயங்கள். சரி, அவர் மட்டும்தான் அந்த லக்னத்துக்கா? மற்ற கிரகங்கள் இருக்குல்ல, அவங்களையும் பார்ப்போம். சரி, எப்படி பார்ப்போம் அப்படின்னா இந்த லக்னத்துக்கு ரெண்டு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன், நல்லா கவனிச்சுக்கோங்க. எந்த இடத்துல இருந்தால் நன்மைங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். லக்னத்தில் இருப்பது நன்மை. உங்களுக்கு பொருளாதாரம், தனம், குடும்பம், வாக்கு, மனைவி சார்ந்த விஷயத்துல நல்ல ஆதாயம் உண்டு. ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது யோகத்தை தரும், சரிங்களா? ரெண்டாம் இடங்கிறது அவர் சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் இருப்பார். சிறு வயதிலேயே வருமானத்தை பார்த்துருவாரு. ரொம்ப சின்ன வயசுலேயே உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கும், ஓகேங்களா? கட்டாயம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல குழந்தைகள், குழந்தை அமைப்புகள்லாம் இவருக்கு பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது இடத்துல சுக்கிரன் இருப்பது மிக மிக நல்ல பலன். நாலாம் இடத்துல அவர் இருக்கக்கூடாது. நாலுலையும் அஞ்சுலையும் அது நல்ல பலன் அல்ல. ஆறாம் இடத்துல நீச்சமா இருந்தாலும் அது சரியில்லாத ஒரு அமைப்பு தான். ரெண்டாம் அதிபதி நீச்சம் அடையக்கூடாது இல்லையா? வருமானம் வேணும் இல்லையா? குடும்பம் வேணும் இல்லையா? ஏழாம் இடத்துக்கு அது பன்னெண்டுல இருப்பது பரவாயில்லனாலும் ரெண்டாம் இடத்துக்கு அது நன்மை அல்ல. சரி, ஏழாம் இடத்துல இருப்பது மிக மிக சிறப்பான ஒரு நன்மை. ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துல ஆட்சி பெறுவது மிக சிறப்பான ஒரு நன்மை. எட்டு எட்டாம் பரவாயில்லை, ஏன்னா அவர் ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அந்த வகையில சுக்கிரன் அந்த அந்த வீட்டுக்கு நல்ல பலன்களை ஓரளவுக்கு தருவார். ஒன்பதாம் இடம் இங்க இருக்கும்போது நல்ல யோகா பலன்களை சுக்கிரன் தருவார். ரெண்டாம் இடத்துக்கு எட்டு நாள் நல்ல பலன்கள் தருவார். அதே மாதிரி ஒன்பது ஒன்பதாம் இடம் பார்த்தாச்சு. பத்தாம் இடமும் பதினோராம் இடத்துலையும் அவர் இருக்கும்போது நல்ல பலன்கள் உண்டு. ஆனால் பதினோராம் இடத்துல லா பணம், அதாவது லாபமும் உண்டு, பாதகமும் உண்டு அப்படிங்கிற வச்சுக்கலாம். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது சர்வ நிச்சயமாக யோகமே அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, இந்த லக்னத்துக்கு மூணாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியுமான புதன் லக்னாதிபதிக்கு பகையான கிரகம். இவர் லக்னத்தில் வந்து அமர்வது நல்லதல்ல.
ரெண்டில் இருப்பது நன்மை, மூணில் இருப்பது நன்மை, நாலில் இருப்பது நன்மை அல்ல, ஐந்தில் இருப்பது பரவாயில்லை, ஆறில் இருப்பது இருக்கவே கூடாது, உச்சமடைவார். ஆறாம் அதிபதி உச்சமடைந்த பெரிய பாதிப்பு. ஏழாம் இடத்தில் நிச்சயமாக இருக்கலாம். எட்டாம் இடத்தில் எட்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தை பார்ப்பது இதுவும் ஒரு ஒரு வகையில பரவாயில்ல. ஒன்பதாம் இடத்தில் தனுசில் நன்மை. பத்தாம் இடத்தில் பதினோராம் இடத்தில் இருப்பது நன்மை. பட் இதுல வந்து கும்பத்தில் இருக்கும்போது எல்லா கிரகங்களும் சொல்ற மாதிரி தான் லாபமும் உண்டு பாதகமும் உண்டு. பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது இது கூட பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பை நம்ம எடுத்துக்கலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சந்திரன் இந்த லக்னத்துக்கு ஒரே ஒரு கேந்திராதிபதியாக வருவார். இந்த சந்திரன் லக்னத்தில் இருப்பது வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தைக்கான அதிபதி லக்னத்தில் இருப்பது யோகம். ரெண்டாம் இடத்தில் உச்சம் பெறுவது மிகப்பெரிய யோகம். மூன்றாம் இடத்தில் இருப்பது நன்மை. நாலாம் இடத்தில் ஆட்சி பிளஸ் திக்பலத்தோடு இருப்பது மிக மிக சிறப்பான ஒரு பலன். ஐந்தாம் இடத்தில் இருப்பதும் பரவாயில்லை. ஆறாம் இடத்தில் இருப்பதும் பரவாயில்லை. மீதி அவர் எல்லா வீடுகளிலும் இருப்பது பரவாயில்லைன்னு வச்சுக்கோங்க. கும்பத்தில் மட்டும் அவர் இருக்கக்கூடாது. சரிங்களா? நல்ல ஒரு யோகா அமைப்பை நிச்சயமாக தரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சூரியன் இந்த லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி. அப்போ சூரியன் வந்து இந்த லக்னாதிபதிக்கு நண்பர். இவர் வந்து திரிகோணாதிபதியாக வருவார். லக்னத்தில் வந்து உச்சம் பெறுவார். இது நன்மையா? அஞ்சாம் அதிபதி உச்சம் பெறுவது குழந்தைங்கள் வகையில நல்ல முன்னேற்றம் தான் தவிர ஜாதகருக்கு இது யோகத்தை கொடுக்காது. ரெண்டாம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய யோகம். மூன்றாம் இடத்தில் இருப்பது பரவாயில்லை. நாலாம் இடத்தில் இருப்பது யோகம். ஐந்தாம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய யோகம். ஆறாம் இடத்தில் இருப்பது பரவாயில்லை. ஏழாம் இடத்தில் இருப்பது நன்மை அல்ல. எட்டில் இருப்பது கூட பரவாயில்லை, ஒரு மீடியமான பலன் உண்டு. ஒன்பதாம் இடத்தில் மிக மிக சிறப்பான பலன். பத்து பதினொன்று நன்மை அல்ல. பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது நன்மை. சூரியன் இந்த நன்மைனா குழந்தைங்களால் நன்மை, பூர்வ புண்ணியம் நன்மை, குலதெய்வத்தால நன்மை, நம்ம மனசுல தரக்கூடிய அத்தனை அத்தனை நல்ல விஷயங்களும் ஆசைப்படுற விஷயங்கள் பூரா ஐந்தாம் இடம் தான், அதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆஹ் குரு இந்த லக்னத்துக்கு வந்து திரிகோணாதிபதி வருவார். ஒன்பதாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி லக்னத்தில் திக்பலம் பெற்றிருப்பது மிகப்பெரிய யோகம், மிக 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 பெரிய யோகம். ரெண்டாம் இடத்தில் இருப்பது யோகம்தான். மூன்றாம் இடத்தில் இருப்பது நன்மை அல்ல. நாலாம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய யோகம். ஐந்தாம் இடத்தில் இருப்பது மிக மிக பெரிய யோகம். ஆறாம் இடத்தில் இருப்பது நன்மை அல்ல. ஏழாம் இடத்தில் இருப்பது பரவாயில்லை. எட்டாம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய யோகம். ஒன்பதாம் இடத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. பத்து நன்மை அல்ல. பதினோராம் இடமும் அந்த அளவு இங்க நன்மை அல்ல. பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய யோகத்தை தரும். ஏன்னா குரு இல்லையா, இந்த லக்னாதிபதிக்கு நண்பர் இல்லையா, அந்த வகையில இந்த வீடுகள் அமரும்போது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை அள்ளி தர காத்து கொண்டுதான் இருப்பார். ஓகேங்களா? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் கடைசியா. சனி பகவான் வந்து இந்த லக்னாதிபதிக்கு பகையான கிரகம். லக்னத்தில் இருப்பது நன்மை அல்ல. ரெண்டாம் இடத்தில் இருப்பது நன்மை அல்ல, குடும்பத்தை கெடுக்கும். மூணாம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய யோகம். நாலாம் இடத்தில் இருப்பது பரவாயில்லைன்னு கூட சொல்ல முடியாது, ஏன்னா பகை. அஞ்சாம் இடத்துல இருக்கிறதும் அந்த அளவுக்கு நன்மையான பலனை தர. ஆறாம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய யோகம்.
எல்லாமே திசையில தான் நடக்கும் சார். ஏழாம் இடத்தில் இருப்பது நன்மை அல்ல, லக்னத்தை பார்ப்பார். எட்டாம் இடத்தில் இருப்பது பரவாயில்ல. ஒன்பதாம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய யோகம். பத்து பதினோராம் பாவத்தில் அவர் இருப்பதை விட பனிரெண்டாம் பாவத்தில் இருப்பது மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த ப மேச லக்னத்துக்கு கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருந்தா யோகம் நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா நல்லா கவனிச்சுக்கோங்க, இதே மேச லக்னத்துக்கு சூரியன், குரு, செவ்வாய் இந்த மூணு பேரும் சேர்ந்து ஒன்னாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி சேர்ந்து மூணு பேரும் சேர்ந்து மேசத்துல இருக்கும்போது யோகத்தை தரும். ரிஷபத்துல இருக்கும்போது யோகத்தை தரும். சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சிம்மத்துல இருக்கும்போது யோகத்தை தரும். நல்லா கவனிச்சுங்க, சிம்மத்துல இருக்கும்போது யோகத்தை தரும், விருச்சிகத்துல இருக்கும்போது யோகத்தை தரும், தனுசுல இருக்கும்போது யோகத்தை தரும். அதன் பிறகு மீனத்துல இருக்கும்போது இந்த ஆறு வீடுகள்ல இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பாக தரும். இவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது வயசுக்கு மேல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அடையுது. அரசு வகை ஆதாயத்துல இருக்காங்க, அரசியல்வாதியா இருக்கிறாங்க, தலைமை பண்புல இருக்கிறாங்க, சிஇஓவா இருக்காங்க, மேனேஜரா இருக்கிறாங்க, ஓகேங்களா, டீனா இருக்காங்க, மரு ஹாஸ்பிட்டல் டீனா இருக்காங்க, மருத்துவரா இருந்து டீனா இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு யோகம் இல்லையா அதெல்லாமே. காவல்துறையில மிக உயர்ந்த பொறுப்பு இதெல்லாமே. இந்த நான் சொல்ற இந்த மூணு கிரகங்களும் இந்த மேச லக்கணத்துக்கு இங்கெல்லாம் சேர்ந்திருந்தா மிகப்பெரிய ராஜயோகத்தை கட்டாயம் தரும். உங்களுடைய ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க, இந்த கிரகங்கள் வக்ரம் அடையாம, ராகு கேதுவோட சேராம, சனி பகவானோட சேராம இருந்தால், புதனோட சேராம, மெயினா புதனோட சேரக்கூடாது. இது எப்படியெல்லாம் இருந்தால் நீங்கள் மேச லக்னத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள் தான், கொடுத்து வைத்தவர்கள் தான். உங்களுக்கு பணமாகட்டும், பெயராகட்டும், புகழாகட்டும், கௌரவமாகட்டும், அந்தஸ்தாகட்டும் எல்லாமே உங்களுக்கு நூறு சதவீதத்துக்கு மேல அளப்பரிய ஒரு யோகத்தை நிச்சயமாக இந்த மேச லக்னத்துக்கு இந்த மூன்று கிரக இணைவுகளும் நிச்சயமாக செய்யும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. இதுதான் நம்ம இந்த வீடியோல நம்ம சொல்ல வந்த விஷயம். வழக்கம் போல உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோல வந்து சந்திக்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.